அருங்கானம், இதுவும் ஒரு பண்பு தொகை. அருமை கூட்டல் காணம், அருங்கானம், அருமை கூட்டல் காணம். இங்க சேர்த்து எழுதும்போது வந்து இக்குக்கு இனமான இங்கு முன்னாடி வந்துடும். ஓகேங்களா? அது என்னது? அப்ப இன எழுத்து முன்னாடி வந்துடுது. ஆனா நம்ம பிரிச்சு எழுதும்போது அருமை காணம்னு எழுதுவோம், மை வரும், பண்பு தொகையா மாறிடும். ஆனா சேர்த்து எழுதும்போது வந்து இந்த வருமொழி இருக்கு இல்லைங்களா, காணம், அதுல இக்குக்கு இணை எழுத்தான இங்கு வந்துருது பாருங்க, அருங்கானம். எத்திசை, ஏ கூட்டல் திசை, இது வந்து ஈஸியா அப்படியே பிரிச்சிடறாங்க. எத்திசைனா ஏ திசை அப்படின்னு. நகை, நகு ஐ அப்படின்னு பிரிக்கிறாங்க. நகு ஐ. இதை வந்து நீங்க எப்படி பிரிச்சிருப்பீங்க? இது தெரியாதனா தெரியாத.